Hi dudes, top 10 இந்தியாவில் அதிகமாக பேசப்படுற மொழிகளை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். மொழிகளா இந்தியாவில் வந்து எத்தனை மொழிகள் வந்து நீங்கள் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மேபி ஒரு 10 இல்லை ஒரு 20 ஒரு 50. ஆல்மோஸ்ட் வந்து இந்தியாவில் வந்து ஓவராலாக இருக்க மொத்த பாப்புலேஷன் மக்கள் தொகையை கணக்கிட்டு பார்க்கக்குள்ள வந்து 700க்கும் மேற்பட்ட லாங்குவேஜஸ் வந்து இந்தியாவில் வந்து பேசப்படுது. அது எந்த லாங்குவேஜாக வேணாலும் இருக்கலாம். ஃப்ரெஞ்சு பேசலாம், போர்ச்சுகீஸ் பேசலாம், சைனா பேசலாம், இல்லை இங்கிலீஷ் வந்து காமன், அதுக்கப்புறம் tamil, hindi, telugu, malayalam இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கலாம். பட் இந்த வீடியோவில் வந்து இந்தியாவில் வந்து top 10 லாங்குவேஜ் அதிகமாக வந்து இந்த 10 லாங்குவேஜ் தான் இந்தியாவில் இருக்கவங்க வந்து பேசப்படுறாங்க. அதை பற்றி முழுக்க முழுக்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் then ஓவராலாக நீங்கள் இந்த உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7111 லாங்குவேஜ் இருக்காங்க. அதில் வந்து டாப்பில் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சைனீஸ், அது வந்து டாப்பில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷ். இது ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து 1.1 பில்லியன் பீப்புள்ஸ் வந்து இந்த ரெண்டு மொழியுமே பேசுகிறாங்களா. அதுக்கப்புறம் வந்து hindi இருக்கு. hindi வந்து எவ்வளோ பேர் பேசுகிறாங்கன்னு கேட்டீங்கன்னா 609 மில்லியன் பீப்புள்ஸ் வந்து ஹிந்தியை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்களா. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து hindi வந்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. ஸோ hindi வந்து வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பட் ஓவராலாக வந்து hindi வந்து இந்த உலகத்திலே வந்து 3வது பிளேஸ் பிடிச்சிருக்கு. எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து hindi பேசுகிறாங்க. அதுக்காக நான் வந்து hindi வந்து போய் கற்றுக்கணும் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. அது உங்கள் விருப்பம். நீங்கள் வந்து hindi பேசுறதும் இல்லை வந்து hindi கற்றுக்கிறதும் உங்கள் விருப்பம். இந்த லிஸ்ட்டில் 10th place பிடிச்சிருக்கிறது வந்து பஞ்சாபி. ஸோ இந்த மொழியை வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி சைடில் தான் வந்து பஞ்சாபி மொழி பேசுவாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த பஞ்சாபியில் இருக்க இந்த டான்ஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அது ஒரு மாதிரி இருக்கும். லைக் வந்து நம்ம WWE ஒருத்தர் இருப்பார்ல, ஸோ கிரேட் கலி, ஸோ அவரும் வந்து ஒரு பஞ்சாபி தான். ஸோ அந்த டான்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த லாங்குவேஜை வந்து நம்ம இந்தியாவில் மட்டுமே வந்து 3.3 கோடி மக்கள் வந்து இந்த லாங்குவேஜ் வந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். இந்த லிஸ்ட்டில் 9th place பிடிச்சிருக்கிறது வந்து ஒரியா. ஸோ ஒரியா லாங்குவேஜ் நான் இப்போ தான் நானே வந்து கேள்விப்படுறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரியான்றது எந்த ஸ்டேட்டில் வந்து அதிகமாக பேசப்படுது, இது வந்து எங்கேருந்து ஒரிஜின் ஆனதுன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரியா லாங்குவேஜையும் சுமார் வந்து 3.5 கோடி மக்கள் நம்ம இந்தியாவில இருந்து நிறைய பேர் வந்து இதையும் பேசுகிறாங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து 8th பிளேஸை பிடிச்சிருக்கிறது வந்து malayalam. ஸோ நம்ம கேரளாவில் இருக்குல்ல, ஸோ கேரளான்னு மட்டும் கிடையாதுங்க. So all over the world, all over the இந்தியாவிலே வந்து நிறைய பேர் வந்து malayalam வந்து பேசுகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து கன்னியாகுமரி சைடு, இந்த நாகர்கோவில் சைடு போனீங்கனாலே வந்து நிறைய பேர் வந்து கேரளா தான் பேசுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த சைடு கர்நாடகா போனாலும் வந்து நிறைய பேர் வந்து இந்த கேரளா, அந்த ஆக்சுவலாக வந்து தமிழ்ல இருந்து வந்து ஒரிஜினாகி பிரிஞ்சது அந்த கர்நாடகா. அதுக்கப்புறம் வந்து இந்த malayalam, இந்த மொழியெல்லாம் கன்னடம், இந்த malayalam லாம் தமிழ்ல இருந்து ஒரிஜினானது தான். ஸோ நீங்களே வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். அவங்க சொல்கிறத வந்து நீங்களே வந்து இது பண்ணி அட்ரஸ் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து malayalam வந்து ஈஸி டு ஸ்பீக். ஸோ இந்த malayalam த்தை வந்து சுமார் 3.5 கோடி மக்கள் வந்து இந்தியாவில் வந்து பேசுகிறாங்களாம். இது வந்து 8th place பிடிச்சிருக்கு.
செவன்த் பிளேஸை பிடிச்சிருக்கிறது வந்து உருது. மேக்ஸிமம் வந்து உருதுன்றது வந்து மேக்ஸிமம் வந்து முஸ்லீம் தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இஸ்லாம் மேபி அதான் நினைக்கிறேன். ஸோ உருதும் ஹிந்தியும் வந்து சேம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த முஸ்லீம் வந்து ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்களே, ஸோ இந்த குரானில் கூட இந்த உருது லெட்டரில் தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த உருது மட்டுமே வந்து நம்ம இந்தியாவில் வந்து 5.1 கோடி பீப்புள்ஸ் வந்து உருது லாங்குவேஜ் வந்து பேசுகிறாங்க. சிக்ஸ்த்து பிளேஸை பிடிச்சிருக்கிறது வந்து குஜராத்தி. குஜராத்தினா லைக் வந்து நம்ம நரேந்திர மோடி இருக்கார்ல, ஸோ அவரும் வந்து குஜராத்தி தான். ஸோ அந்த மாதிரி அந்த ஏரியாவில் இருக்கவங்க வந்து நான் குஜராத்தி வந்து நிறைய பேர் பேசுவாங்க. ஸோ இந்த குஜராத்தி லாங்குவேஜை மட்டுமே வந்து நம்ம இந்தியாவில் வந்து 5.5 கோடி மக்கள் வந்து பேசுகிறாங்களாம். ஸோ இப்போ நம்ம வந்து டாப் 5 லிஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபிஃப்த் பிளேஸை பிடிச்சிருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம தாய்மொழி, அதாவது தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் வந்து 8 கோடி மக்களையும் பேசுகிறது tamil தான். மேக்ஸிமம் வந்து தமிழ்நாட்டிலே இப்போ நிறைய பேர் வந்து tamil வந்து தெரியாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நானே வந்து நிறைய பேர்த்த வந்து பார்த்துருக்கேன். ஸோ இந்த சிபிஎஸ்சி படிக்கிறவங்களா இருக்கும். ஸோ தமிழே வந்து அவங்களுக்கு வந்து தெரியல. ஸோ tamil வந்து படிக்க தெரியாத அளவுக்கு கூட வந்து நம்ம தாய்மொழி வந்து மறைச்சிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே வந்து இது நம்ம லிஸ்ட்டில் வந்து ஃபிஃப்த் பிளேஸை பிடிச்சிருக்கு நம்ம tamil மொழி. இது சுமார் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக 6.9 crore மக்கள் வந்து ஆல் ஓவர் the இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்து tamil வந்து பேசுகிறாங்க. இது வந்து ஃபிஃப்த் பிளேஸை பிடிச்சிருக்கு. டாப் 5 பிளேஸில் ஃபிஃப்த் பிளேஸ். இது ஃபோர்த்து பிளேஸை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்னா Telugu. So Telugu means Andhra side. So நிறைய பேர் வந்து ஆந்திராவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து வந்து ஆந்திராவுக்கு போகிறவங்களா இருக்கலாம். ஸோ திருப்பதி, ஏழுபடி வெங்கடாஜலபதி, ஸோ ஆந்திரா தானே. ஸோ telugu மேக்ஸிமம் வந்து telugu வந்து தமிழை விட வந்து நிறைய பேர் வந்து telugu பேசுகிறாங்களாட்டுக்கு நம்ம இந்தியாவில். ஆல்மோஸ்ட் வந்து telugu மட்டுமே வந்து 8.1 crore peoples வந்து நம்ம இந்தியாவில் வந்து telugu மட்டுமே வந்து பேசுகிறாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து telugu வந்து அவங்க ஸ்டேட்டில் மட்டும் பேசுகிறது இல்லாமல் மற்ற ஸ்டேட்டில் வந்து நிறைய பேர் வந்து பேசுகிறாங்களாட்டுக்கு. ஸோ சர்வீஸ் சொல்லுது. இந்த லிஸ்ட்டில் வந்து தேர்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிறது வந்து மராத்தி. ஸோ தமிழில் வந்து மராத்தின்வாங்க, ஸோ இங்கிலீஷில் வந்து மராட்டி. ஸோ இந்த லாங்குவேஜையும் வந்து ஆல் ஓவர் the வேர்ல்டில், ஆல் ஓவர் the இந்தியாவில் வந்து 8.4 crore peoples வந்து மராத்தி வந்து பேசுகிறாங்க. ஸோ மராத்தின்றதும் எனக்கும் வந்து எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, நானும் இப்போ தான் வந்து கேள்விப்படுறேன். ஸோ உங்களுக்கு மராட்டி பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த லிஸ்ட்டில் வந்து செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிறது வந்து Bengali. So Bengali means West பெங்காலில் வந்து பேசுவாங்களே, ஸோ இந்த அவுராசிப் ஆக்சுவலாக வந்து ஆதன் படத்தில் வந்து வெஸ்ட் கொல்கட்டாவில் போய் இது பண்ணுவாங்களே, ஸோ அதே தான். ஸோ அங்கே தான் வந்து பெங்காலி வந்து நிறைய மேக்ஸிமம் வந்து பேசுவாங்க வெஸ்ட் பெங்கால் சைடில். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இதுவும் வந்து ஆல் ஓவர் the இந்தியாவில் வந்து 9.7 crore people வந்து பெங்காலி லாங்குவேஜை வந்து பேசுகிறாங்க. ஆப்வியஸாக டாப் 1 லிஸ்ட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்கிறது ஆப்வியஸாக இந்தியாவில் வந்து நிறைய லாங்குவேஜ் பேசுகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா hindi தான், உங்களுக்கே தெரியும். ஸோ அதுதான் இருக்குது. பட் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹிந்தியை வந்து பல மடங்கு, அதாவது டபுள் மடங்கு வந்து பேசுகிறாங்க. இப்போ வந்து பஞ்சாபி வந்து 3.3 கோடி மக்கள் பேசுகிறாங்கன்னா, அப்படியே வந்து 100 மடங்கு அதிகரித்து 52.8 கோடி மக்கள், பாதிக்கு பாதி கூட கிடையாது. அப்படியே வந்து 10 மடங்கு அதிகமாக வந்து hindi வந்து பேசுகிறவங்க தான் நம்ம இந்தியாவில் அதிகம். ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ இந்தியாவில் வந்து hindi பேசுகிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து ஹிந்தியை வந்து மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து ஹிந்தியை வந்து திணிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிரச்சாரம் போயிட்டுருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டிலே பார்த்துருப்பீங்க. பட் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா hindi வந்து படிக்கலாம். ஸோ தப்பே கிடையாது. ஸோ hindi வந்து இந்தியாக்குள்ளே நீங்கள் வந்து எங்கேயாவது போகணுன்னா கண்டிப்பாக வந்து hindi வந்து காமன் திங். அதே மாதிரி tamil, இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து hindi வந்து காமன் திங். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து என்ன படிக்கிறாங்க, tamil படிப்பாங்க, இங்கிலீஷ் படிப்பாங்க. பட் hindi வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் படிக்கிறது இல்லை. பட் நம்ம இந்தியாவில் வந்து hindi தான் வந்து அதிகமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்து அப்ராட் கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் ஓவர்சீஸ் கண்ட்ரீஸ் போன மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இங்கிலீஷ் இருந்தால் போதும், hindi வந்து தேவை கிடையாது, தமிழும் தேவை கிடையாது. ஸோ இங்கிலீஷ் இருந்தால் போதும். ஸோ அதை தான் வந்து இங்கே நிறைய பேர் வந்து எங்களுக்கு tamil மட்டும் போதும், இங்கிலீஷ் மட்டும் போதுன்றாங்க. பட் நம்ம இந்தியாவில் அதிகமாக பேசுகிற மொழியில் டாப் 1ல இருக்கிறது hindi தான். 52.1 கோடி பேர் hindi வந்து பேசுகிறாங்க. இந்த சர்வே வந்து 2001 காலகட்டத்தில் எடுத்தது. அப்போ இப்போ 2011 காலகட்டத்தில் எடுத்தது. இப்போ 2025 ஆயிடுச்சு, இன்னும் வந்து சர்வே எடுக்கலையான்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இந்த சர்வே வந்து மினிமம் வந்து 10 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் வந்து எடுப்பாங்க. எத்தனை பேர் வந்து எந்தெந்த லாங்குவேஜ் வந்து அதிகமாக வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதில் வந்து 2011 ஓட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. 2021 கோவிட் டைம். ஸோ அதனால் வந்து 2-3 இயர்ஸ் வந்து லாக்டவுன் முடிஞ்சிச்சுல. ஸோ அதனால் வந்து அந்த சர்வே எடுக்கல. மேபி வந்து 2025 கடிச்சியில் வந்து இந்த இயர் 2025லேயே வந்து அகைன் வந்து சர்வே எடுப்பாங்க. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த 10 லாங்குவேஜஸ் மட்டும்தான் வந்து நம்ம இந்தியாவில் வந்து அதிகமாக பரவலாக வந்து பேசப்பட்டு வருது. பட் இது இல்லாமல் நம்ம வேர்ல்டு லெவலில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைனீஸ், அப்புறம் இங்கிலீஷ், அப்புறம் hindi, அண்ட் then வந்து போர்ச்சுகீஸ், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்சு, இந்த மாதிரி லாங்குவேஜ் வந்து ஆல் ஓவர் the வேர்ல்டை வந்து அதிகமாக பேசப்படுது. ஸோ நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட வந்து ஆல்மோஸ்ட் இருக்க மொத்த 28 ஸ்டேட்ஸ் இருக்குது. அந்த 28 ஸ்டேட்ஸில் வந்து 9 வந்து நமக்கு வந்து யூனியன் ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. ஜம்மு காஷ்மீர் இதெல்லாம் வந்து யூனியன் பிரதேசம் மாதிரி. இப்போ நம்ம தமிழ்நாட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை டிஸ்ட்ரிக் இருக்கோ அதில் வந்து நம்ம புதுச்சேரி வந்து நம்ம யூனியன் டிஸ்ட்ரிக்டே எடுத்தோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்தியாவில் இருக்க 28 ஸ்டேட்ஸில் இந்த 10 மொழியை தான் வந்து அதிகமாக வந்து நிறைய பேர் வந்து பேசப்படுது. இதில் இங்கிலீஷும் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இங்கிலீஷும் வந்து காமனாக இந்த 10 லாங்குவேஜும் இல்லாமல் வந்து இங்கிலீஷும் வந்து அதிகமாக வந்து பேசப்பட்டு வருது நம்ம இந்தியாவில். Because வந்து லாங்குவேஜ், ஸோ இது வந்து நம்ம வந்து திணிக்கக்கூடாது. ஸோ லாங்குவேஜ் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும், தெரியாமல் கூட போகலாம். பட் ஹிந்தின்றது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியுது. பட் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து hindi வந்து படிக்கணும்னு இருந்தாலுமே வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து படிக்க மாட்டாங்க. அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ. ஸோ உங்களுக்கு இப்போ சொன்னதில் வந்து எது வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமா இருந்தது, இந்த லாங்குவேஜ்லாம் இவ்வளோ தூரம் இவ்வளோ பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்கிறது கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. ஸோ யாரெல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து hindi பேசுவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட பார்க்கலாம். Tata, bye bye, see you, let's chill.